பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நான் பெரிய படித்தவானோ பெரிய ஞானவானோ எல்லாம் தெரிந்தவனோ அல்ல. ஆனால் எப்படி இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்தது, பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும். அதே வார்த்தை புதிய மொழிபெயர்ப்பில் எவ்வாறு எழுதியிருக்கப்பட்டிருக்கின்றால், உமது வார்த்தைகள் வெளிப்படும் போது அவை வெளிச்சத்தை கொடுக்கின்றன, அவை அறிவற்றவர்களுக்கு விளக்கத்தை கொடுக்கின்றன. பிரியமானவர்களே, இந்த தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதற்கு நாம் பெரிய படித்தவர்களாகவோ இல்லாவிட்டால் வசதி படைத்தவர்களாகவோ இல்லாவிட்டால் ஞானவானோ இல்லாவிட்டால் விஞ்ஞானிகளாய் நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமான எப்படிப்பட்ட பேதைகளையும் உணர்வுள்ளவனாக மாற்ற அந்த அறிவை கொடுக்கிறது, அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறது தேவனுடைய வார்த்தை. அதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, வார்த்தைகள் வெளிப்படும் போது அவை வெளிச்சத்தை கொடுக்கின்றன. நாம் வாசிக்கும் பொழுது அவை நமக்கு வெளிப்பாடுகளை, அந்த வெளிச்சத்தை, ஆழமான சத்தியங்களை நமக்கு சொல்லித் தரும். அது மாத்திரமல்ல, அறிவற்றவர்களுக்கு விளக்கத்தை கொடுக்கின்றன. ஆங்கிலத்தில் எழும்போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, சிம்பிள் பர்சன், ஒரு சிம்பிள் பர்சனை மாற்றக்கூடியது, ஒரு சாதாரணமான ஒரு மனிதனை மாற்றக்கூடியது தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. எப்படிப்பட்ட பேதைகளாய், எப்படிப்பட்ட முட்டாள்களாய், ஒன்றும் தெரியாதவர்களாய் நாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யும் என்றால் பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும். நாம் எப்படிப்பட்ட நிலைமையிலே, எப்படிப்பட்ட கலாச்சாரங்களிலே, எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லே நாம் வந்திருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு மனிதனையும் உணர்வுள்ளவனாய் மாற்றும். இன்றைய நாளில் நாம் உணர்வில்லாதவர்களாய், நாம் அறியாதவர்களாய் நாம் இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது அது நம்மை உணர்வுள்ளவனாய், அறிவுள்ளவனாய், ஞானவானாய் எவ்வாறு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். நாம் பேதை உள்ளவர்களாய் இருக்கலாம், அறிவற்றவர்களாய் இருக்கலாம், முட்டாள்களாய் இருக்கலாம். நம்மை உணர்வுள்ளவனாய் மாற்ற இந்த வார்த்தையினாலே முடியும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மையும் அதன்படி வாழுகிற நம்மையும் அவர் உணர்வுள்ளவனாய் மாற்ற வல்ல.